எனக்கு அவங்க கூட நடிச்சது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் ஹவுஸ்மேட்ஸ் நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.
Thank you, thank you so much bro. So வந்திருந்து இந்த ஹவுஸ் மேட்ஸ் படத்துடைய இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு வந்த எல்லா மீடியாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஆகஸ்ட் 1ஆம் தேதி house mates on theatres. Thank you, thank you so much. உங்களுடைய விமர்சனத்துக்கும் உங்களுடைய பாராட்டுகளுக்கும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். So thank you, thank you so much.
அந்த பொண்ணு பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அது ஃபுல்லாக எடிட்டிங் ஒர்க் தானே? ஆமாப்பா, எல்லாம் மூணு மூணும் போடணுமே. அப்புறம் மண்டேலேருந்து கொஞ்சம் பிஸி ஆகிடும். ஆமாம், மண்டேலேருந்து படங்கள் போடுவாங்க. படங்கள்.